வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில நாகலிங்க மரத்துல என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குன்றத பத்தி தெளிவா பார்க்கலாம். முதல்ல நாகலிங்க மரத்தோட இலைகள், இதை எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தலான்றதை பத்தி நான் சொல்றேன். சொறி, சிரங்கு, சொரியாசிஸ் மாதிரியான சரும நோய் பாதிப்பு இருக்கு, இல்ல உடம்புல அரிப்பு இருக்கு, படை தேமல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த இலைகள் கிடைத்தது அப்படின்னும் போது நீங்க என்ன செய்யுங்க, இதை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா அரைத்து விழுது மாதிரி திக்கா பேஸ்ட் மாதிரி எடுத்து சருமத்துல எந்த இடத்துல அந்த சொரியாசிஸ் நோய் பாதிப்பு இருக்கோ, சொரியாசிஸ் அப்படின்றது நீங்க பல்மோ பிளான்டார் சொரியாசிஸா இருந்தாலும் சரி, அதாவது உள்ளங்கை உள்ளங்கால்ல மட்டுமே வெட்டு வெட்டா இருக்கும் இல்லையா, அது மாதிரியான நோய் பாதிப்பா இருந்தாலும் சரி, இல்ல உடல் முழுக்க வந்து பிளேக் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், இது மாதிரியான நோய் பாதிப்பா இருந்தாலும் இந்த இலைகளை மட்டுமே எடுத்து நல்லா அரைத்து விழுது மாதிரி எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் பேக் மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. நல்லா காய்ந்து ட்ரை ஆனது ஒரு 30-40 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீரால நீங்க அதை தொடச்சி எடுத்துடலாம். இப்படி தொடர்ச்சியா ஒரு 60 நாட்கள் செய்தீங்க அப்படின்னாலே இந்த நாகலிங்க மரத்தோட இலைகள் இருக்கு இல்லையா, இதுல இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் அந்த சொரியாசிஸ் நோய் பாதிப்போட அறிகுறிகள் தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்ணும். ரொம்ப குறிப்பா சொரியாசிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மீன் செதில் மாதிரி தோல் உரிதல் அதிகமா இருக்கும், அரிப்பு அதிகமா இருக்கும் இல்லையா, இந்த தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்றதோட மட்டும் கிடையாது, படை, தேமல், சொறி, சிரங்குன்னு எந்த வகை சரும வியாதியா இருந்தாலும் சரி, எக்ஸிமா மாதிரியான சரும வியாதியா இருந்தாலும் அந்த நோய் பாதிப்போட தீவிரத்தை கம்மி பண்ணக்கூடிய தன்மை இந்த இலைகள்ல அதிகமா இருக்கு. ரெண்டாவது முக்கியமான மருத்துவ பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா, பல் சொத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். பல் வலி இருக்கு, ஈறுகள்ல ரத்த கசிவு இருக்கு, இல்ல ஈறுகள்ல வீக்கம் இருக்கு, இல்ல பற்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பல் சொத்து அதிகமா இருக்கும், வலி அதனால அதிகமா இருக்கும் இல்லையா, இப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம், இந்த இலைகளை எடுத்து நல்லா கசக்கிடுங்க. கிளீனா கழுவி சுத்தம் செய்து கைகள்லயே நல்லா நசுக்கிட்டு பற்களோட இடுக்குல எந்த இடத்துல சொத்தை இருக்கோ அந்த இடத்துல இதை ஒரு 2 நிமிஷம் இல்ல 3 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னும் போது, இப்ப கிராம்பு வாயில நம்ம போட்டு கடிக்கும் போது பார்த்தா நல்லா விறுவிறுன்னு ஒரு விறுவிறுப்பும் ஒரு காரத்தன்மையும் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு 2-3 நிமிஷத்துல இந்த இலையை நீங்க வாய் எங்க எந்த பகுதியில வச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க துப்பிடலாம். இப்படி தொடர்ச்சியா ஒரு 10 நாட்கள் செய்தீங்க அப்படின்னாலே பல் சொத்தை இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அங்க தங்கி இருக்கக்கூடிய பற்களோட இடுக்குல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே இயற்கையாவே வெளியேற்றம் அடையும். கூடவே பாத்தீங்கன்னா பல் வலி சீக்கிரமே கம்மியாகிறதுக்கு இந்த நாகலிங்க மரத்தோட இலைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இவ்வளவு நேரம் இலைகள் பத்தி பார்த்தோம் இல்லையா, இப்ப இந்த நாகலிங்க மரத்தோட பூக்கள் பத்தி பார்க்கலாம். இந்த பூக்கள் அப்படின்றது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது பாத்தீங்கன்னா மேல 5 தலை நாகம் படம் எடுத்த மாதிரி இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா லிங்கம் தெரியும். இதோ தெரியுது இல்லையா உங்களுக்கு, உள்ள லிங்கம் தெரியும். இந்த உள்ள லிங்கமும் மேல இந்த 5 தலை நாகம் படம் எடுத்த மாதிரி இருக்கும். இந்த நாகம் லிங்கம் பாத்தீங்கன்னா நாகலிங்க பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்களை பூக்கக்கூடிய இந்த மரத்தை தான் நாகலிங்க மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள்லயும் ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் இருக்கு. ரொம்ப குறிப்பா பைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலவியாதி இருக்கு அப்படின்னா இந்த பூக்களோட இதழ்களை மட்டுமே எடுத்து நல்லா கிளீனா கழுவி சுத்தம் செய்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா விழுது மாதிரி அரைத்து திக்கா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க.
மூலவியாதி இருக்கு அப்படின்றவங்க நீங்க ஆசன வாயில பாத்தீங்கன்னா இந்த இலைகளோட அந்த விழுத பேக் மாதிரி எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு 45 நாட்கள் அந்த மூலவியாதி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பைல்ஸ் ஷ்ரிங்க் ஆயிடும். சுருங்கிறது நாளடைவில் நல்லாவே தெரியும். இன்னொரு முக்கியமான மருத்துவ பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சொரியாசிஸ் நோய் பாதிப்புக்கு இலைகள் எப்படி எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி பூக்களையும் நீங்கள் அரைத்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரியும் பயன்படுத்தலாம். ரொம்ப குறிப்பாக அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நோய் பாதிப்பு, அதாவது தலைமுடி உதிர்வு அப்படின்றது பர்டிகுலராக ஒரு இடத்துல 1 ரூபாய் காயின் சைஸ்ல வட்டு வடிவில் ரவுண்ட் ரவுண்டாக அங்கங்கே பேட்ச் பேட்சாக முடி உதிர்வு அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த அலோபேஷியா நோய் பாதிப்பு இருக்கிறவங்க இந்த பூக்களோட இதழ்களை எடுத்து தண்ணி சேர்த்து நல்லா அரைத்து இந்த பேஸ்ட்டை தலையில எந்த இடத்துல அந்த நோய் பாதிப்பு இருக்கோ அந்த இடங்கள்ல மட்டுமே பற்று மாதிரி நீங்க தொடர்ச்சியா ஒரு 40-45 நாட்கள் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா தலைமுடி அந்த இடத்துல வளர்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஸ்கேல்ப்ல ரத்த ஓட்டத்தை சீரா வைக்கக்கூடிய தன்மையும் பாத்தீங்கன்னா இதுல அதிக அளவுல இருக்கு. இந்த நாகலிங்க பூக்கள், நாகலிங்க மரத்தோட இலைகள் கிடைத்தது அப்படின்னா ரொம்ப குறிப்பா சொரியாசிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அந்த நோய் பாதிப்போட தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்றதுக்கு இந்த இலைகள், பூக்கள் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். Thank you.